Hi students, welcome to our channel. இன்றைக்கி ninth standard maths exercise seven point டூவில் தேர்ட் சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு சம் நம்ம வீடியோவில் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the dimension of a hall are ten metre, nine metre, eight metre. அதாவது ஒரு ஹாலோடைய டைமென்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. என்னென்ன எல், பி, ஹெச். ஓகேவா? மூணு டேர்ம்ஸாக கொடுத்தாலே அதை நம்ம லென்த்து, பிரெத்து, ஹைட்டுன்னு எடுத்துக்கணும். Find the cost of white washing, அதாவது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் the walls அந்த ceiling at the rate of, அதாவது அந்த ஒயிட் வாஷ் பண்ணுறது எது எது அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய சீலிங், அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய வால். நார்மலாக அப்படி தானே பெயிண்ட் பண்ணுவோம். அதுக்கு ஒரு மீட்டர் ஸ்கொயருக்கு எட் eight point five zero rupees அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி பெயிண்டிங்கு அதை அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகுது இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஏரியா கண்டுபிடிச்சிடணும். ஓகேவா? ஏரியா கண்டுபிடிச்சிட்டு வர்ற வேல்யூஸை அவங்க கொடுத்துருக்க எவ்வளோ ருபீஸ் கொடுத்துருக்காங்களோ அதோட நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கணும். இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சுற்றி நாலு செவரு, அதுக்கப்புறம் சீலிங், இதுக்கு மட்டும்தான் பெயிண்ட் பண்ணணும். இப்போ நம்ம டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா கண்டுபிடிச்சோம்னா என்ன ஆகும், நம்ம டாப்பு பாட்டம் சுற்றி எல்லாத்துக்குமே கண்டுபிடிச்சாதான் டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா ஃபார்ம்லாம் இதில் எடுத்துக்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து பாட்டம் இதில் கே கேட்கல, அவங்க சீலிங் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. எல்எஸ்ஏ கண்டுபிடிக்கலாம். எல்எஸ்ஏ கண்டுபிடிச்சோம்னா டாப் பாட்டம் வராது, வெறும் நாலு சைடு செவர் மட்டும்தான் வரும். ஸோ அதுக்கு கண்டுபிடிச்சிடலாம். சீலிங்க்கு தனியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்மளுடைய ஹால் இப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ வீட்டுடைய ஹால் இப்படி தான் இருக்குது, ரைட்டா? இப்போ நாலு சைடு சுற்றி செவர் இருக்கும்ல, மேலே சீலிங் இருக்கும், கீழே பாட்டம் இருக்கும். நீங்கள் உங்கள் ஹாலை வந்து இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. நாலு சைடு செவருக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணணும், எல்எஸ்ஏ ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம ஏரியா கண்டுபிடிச்சிடலாம். மேலே இருக்கக்கூடிய சீலிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் தானே இருக்கும். அதாவது நம்ம வீடு எப்போவுமே நார்மலாக ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ரெக்டாங்கிளாக இமேஜின் பண்ணிக்கோங்க. ரெக்டாங்கிளோட ஏரியா ஃபார்முலா என்ன, எல் இன்ட்டு பி. ஸோ அதை யூஸ் பண்ணி சீலிங்கோட ஏரியா கண்டுபிடிச்சிட்டு இந்த எல்எஸ்ஏவையும் அந்த சீலிங்கோட ஏரியாவையும் ஆட் பண்ணிங்கன்னா டோட்டல் ஏரியா கிடச்சிரும். ஓகேவா? ஸோ சொல்யூஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிவன் கொடுத்துருக்கிறது என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா லென்த் ஆஃப் the hall தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? Length of the hall L is equal to உங்களுக்கு டென் மீட்டர். அதே மாதிரியே பிரெத் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா நைன் மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஹைட் வந்து எயிட் மீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஏரியா தான் கண்டுபிடிக்கணும். Area to area to be the white wash பண்ணுறதுக்கு தேவையான ஏரியா என்னென்ன அப்படின்னு கேட்டால் நம்ம ஃபஸ்ட்டு எல்எஸ்ஏ ஆஃப் the நாலு வால்க்கும் எல்எஸ்ஏ எடுத்துடணும். ஓகேவா? அடுத்து சீலிங்கோடைய ஏரியா கண்டுபிடிக்கணும். அது ரெண்டையும் நீங்கள் எழுதிக்கோங்க. சீலிங் ஆஃப் the building. ஓகேவா? இது ரெண்டையும் நம்ம கண்டுபிடிச்சி ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க ஒயிட் வாஷ் பண்ண சொன்னாங்கல்ல நாலு செவரு சீலிங், அதோட வேல்யூஸ் கிடச்சிரும். ஸோ எல்எஸ்சியோடைய ஃபார்முலா என்ன உங்களுக்கு, two into L plus B into H. ஓகேவா? ஸோ இதுதான் கியூபாய்டு. ஸோ அடுத்து ப்ளஸ் சீலிங் மேலே சொன்னேன்ல அது எப்படி இருக்கும், ரெக்டாங்கிள் ஷேப்பில். ரெக்டாங்கிளுடைய ஏரியா ஃபார்முலா என்ன, எல் இன்டூ பி. ஓகேவா? அதை அப்ளை பண்ணியாச்சு. டூ இன்டூ எல் எவ்வளவு டென்னு, பி வந்து நைனு, ஹைட் வந்து எயிட். ஓகேவா? ப்ளஸ் எல் எவ்வளோ கொடுத்துருந்தாங்க, டென் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி பிரெத்து வந்து நைன் கொடுத்துருந்தாங்க. ஸோ மல்டிப்ளை பண்ணுங்கள். Two into ten plus nine எவ்வளவு நமக்கு, nineteen. So nineteen into eight இது ஒரு term plus nine ten into nine வந்து நைன்ட்டி. ஓகேவா? ஸோ டூ இன்ட்டு எயிட் வந்து sixteen, sixteen is to nine plus ninety. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா த்ரீ not zero கிடைக்கும். C sorry three zero four கிடைக்கும். ப்ளஸ் இதோடைய வேல்யூ வந்து நைன்ட்டி. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா த்ரீ நைன்ட்டி ஃபோர். நம்ம ஏரியா கண்டுபிடிச்சிருக்கனால ஸ்கொயர் மீட்டர் எழுதணும், that is metre square அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ ஏரியா கண்டுபிடிச்சாச்சு, ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு தேவையான ஏரியா கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அதோடைய காஸ்ட் மட்டும் தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? So cost of white washing எவ்வளோனா white washing for one metre ஸ்கொயருக்கு தானே அவங்க கொடுத்தாங்க. ஸோ ஒன் ஸ்கொயர் மீட்டருக்கு அவங்க எவ்வளோ கொடுத்துருந்தாங்க நமக்கு? Rupees eight point five zero கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம டோட்டலாக இவ்வளோ ஏரியா கிடச்சிருக்கு. அவ்வளோ ஏரியாவுக்கு நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். So cost of white washing for எவ்வளோ ஸ்கொயர் மீட்டருக்கு? த்ரீ நைன்ட்டி ஃபோர் மீட்டர் ஸ்கொயருக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும்னா த்ரீ நைன்ட்டி ஃபோரோட அவங்க கொடுத்துருக்க அந்த ருபீஸை மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? ஸோ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாம். இங்கே சைடில் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. Three nine four eight five. ஓகேவா? இதை மட்டும் பண்ணிட்டா போதும். ஸோ லாஸ்ட்டில் நம்ம ஜீரோ சேர்த்துக்கலாம். பாயிண்ட்டும் கடைசியில் வச்சுக்கலாம். Four five are twenty, balance two, nine five are forty five, forty five plus two வந்து forty seven, balance four, three five are fifteen, fifteen plus four வந்து நைன்டீன். ஓகேவா? அடுத்து எயிட்டால் பண்ணலாம். Four eight are thirty two, பேல டூ போட்டு பேலன்ஸ் த்ரீ எங்கிட்டு போட்டுக்கோங்க. Nine eight are seventy two, seventy two plus three வந்து செவன்ட்டி ஃபைவ்க்கு ஃபைவ், பேலன்ஸ் செவன் போட்டுக்கோங்க. த்ரீ எயிட் ஆர் எவ்வளோ வரும்? One eight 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 sixteen twenty four. அப்படி டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் செவன் வந்து தேர்ட்டி ஒன். ஸோ அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஜீரோ செவன் ப்ளஸ் டூ வந்து nine, nine plus five fourteen, balance ஒன்று. இதோட வேல்யூ வந்து த்ரீ, இதோட வேல்யூ வந்து த்ரீ. அப்போ எவ்வளோ கிடச்சிருக்கு? த்ரீ த்ரீ ஃபோர் நைன் கிடச்சிருக்கு. இங்கே நம்ம ஒரு ஜீரோ விட்டோம்ல, அந்த ஜீரோவை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே பாருங்கள், லாஸ்ட்ல இருந்து ரெண்டு பாயிண்ட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. இதில் வந்து பாயிண்ட் கிடையாது. இங்கேருந்து நமக்கு டூ டிஜிட்ஸ் தள்ளி பாயிண்ட் இருக்கனால நம்மளும் வந்த ஆன்சரில் டூ டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சிடணும். ஓகேவா? பாயிண்ட் வச்சோம்னா three three four nine point zero ஜீரோன்னு கிடச்சிருக்கு. ஸோ லாஸ்ட் பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஜீரோ இருந்தால் வேல்யூ கிடையாது. ஸோ அதை நீங்கள் நெக்லெக்ட் பண்ணிக்கலாம். Three three four nine rupees. ஓகேவா? ஸோ இதுதான் அந்த காஸ்ட் ஆஃப் பெயிண்டிங்க்கு தேவையான ருபீஸ். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். டோட்டல் ஏரியா அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வெறும் டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா ஃபார்ம்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இங்கே கொடுத்தது அவங்க நாலு வால்ஸுக்கும் சீலிங்க்கும் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சம் நம்ம பார்த்துருக்கோம். எப்போவுமே வால்ஸுக்கும் சீலிங் மட்டும் கேட்டாங்க அப்படின்னா சீலிங் எப்போவுமே எப்படி இருக்கும்? ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். ஸோ எல் இன்ட்டு பி. மிச்சம் இருக்க நாலு செவருக்கு நீங்கள் எல்எஸ்ஏ ஃபார்முலா யூஸ் பண்ணி ஏரியா கண்டுபிடிச்சிட்டு வர்ற ஆன்சரோட அவங்க கொடுத்துருக்க ருப்பீஸை மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.